நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நான் காலை வேளையிலும் கூட உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளானது ஆசிரியர் தினமாக இருக்கிறது. எனவே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வாழ்க்கையில நாம ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு மனுஷங்கிட்ட நாம ஏதோ ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஏதோ ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா நாம எது கற்றுக்கொண்டாலும் சரி, அதுல எது நல்லது, எது நன்மையானதாக இருக்கிறது என்று சொல்லி அதை மட்டும்தான் நாம பிடித்து கொள்ளணும். அதுல மட்டும்தான் நாம நிலைத்திருக்கணும். அதான் பவுல் கூட 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல எப்படியாக சொல்லுகிறார், நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவற்றை இன்னாரிடம் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல். அப்போ நாம் கற்றுக்கொள்கிற காரியங்களில எது நல்லதுன்னு சொல்லிட்டு நாம் பார்க்கணும். அதை நல்ல காரியத்துல நாம் நிலைத்திருக்கணும். இரண்டாவது காரியம் பார்க்கும்போது, யாரிடமாய் நாம் கற்றோம், யாரிடம் நாம் கற்றுக்கொண்டோம் என்பதை நாம மறந்து போகக்கூடாது. இன்னைக்கு நாம மனுஷங்கிட்ட அநேக காரியங்கள் நம்ம கற்றுக்கொள்கிறோம். பள்ளிக்கூடத்துல நம்ம கற்றுக்கிறோம், கல்லூரியில கற்றுக்கொள்கிறோம், இன்னும் வெவ்வேறு இடத்துல நாம கற்றுக்கொள்கிறோம். ஆனா நாம் கற்றுக்கொள்கிற காரியம் காலப்போக்கில் எல்லாம் மாறி போயிடுது. ஆனா நம்முடைய கடவுள் நமக்கு பெரிய ஆசிரியராக எப்பொழுது இருக்கிறாரு. அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பது ஒருபோதும் மாறாது, அது ஒருபோதும் அழியாது. நம்முடைய முன்னோர்களுக்கும் அதுதான் இருந்தது, நமக்கும் அதுதான் இருக்குது. நமக்கு பின்வருகிற நம்முடைய சந்ததியினருக்கும் கூட சரி, அவர் சொல்லி கொடுக்கிற அந்த டீச்சிங்ஸ் தான். கீதங்களின் புஸ்தகம் 32வது சங்கீதம் 8வது வசனம் சொல்லுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு கற்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்போ கடவுள் என்ன பண்றாரு, ஒரு மிகப்பெரிய ஆசிரியராக நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு இருக்கிறாரு. நம்மோடு கூட இருந்து நமக்கு போதித்து கொண்டே இருக்கிறாரு. நாம் எந்த வழியில நடக்கணும், நாம் எந்த பாதையில போகணும், என்ன செய்யணும் என்று சொல்லி அவர் நமக்கு சொல்லி கொண்டே இருக்கிறாரு. நம் மீது கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவராகவே இருக்கிறாரு. இயேசு ஆண்டவரும் கூட சரி, தன்னுடைய ஊழிய காலத்துல உவமைகளின் வழியாக, நேரடியாக, மறைமுகமாக என்ன பண்றாரு, தன்னுடைய சீடர்களுக்கும் சரி, தன்னை பின்பற்ற வந்த எல்லா ஜனங்களுக்கும் சரி, அவர் கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தாரு. இந்த காலை வேளையிலும் சரி, கடவுள் நமக்கு ஒரு பெரிய ஆசிரியராக இருக்கிறார். நாம் என்ன செய்யணும், என்ன நடக்கும், நாம் என்ன செய்யணும், நாம் என்ன பேசணும், எங்க போகணும், எப்படி இருக்கணும், எல்லாவற்றையும் என்ன பண்றாரு கடவுள் நமக்கு சொல்லி கொடுக்கிறவராக இருக்கிறாரு.
அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம், அவரை நம்பி நாம் புறப்படுவோம். நம்முடைய காரியங்களை கடவுள் நமக்கு வாய்க்க செய்ய வல்லவராயிருக்கிறார். அவருடைய உதவினாலும் அவர் சொல்லி கொடுக்கிற வாழ்வின் பிரகாரமாக நாம் வாழ்ந்து கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி நடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட பிதாவே, இந்த வேலைக்காக, இந்த சந்தோஷமான புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நீர் எங்களுக்கு பெரிய ஆசிரியராக இருந்து எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர், அதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த காலை பொழுதிலும் கூட நாங்கள் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பீர், நீர் எங்களை நடத்துவீர், எங்களுக்கு பாதைகளை காட்டுவீர் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் புறப்படுகிற வேளையிலே நீர் தாமே எங்களோடு இருந்து எங்களை கரம் பிடித்து நடத்தி இந்த நாளை ஆசீர்வாதமாய் தந்துள்ள வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.